அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மூவேழு 21 தலைமுறையில் செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். இது திருச்சி மாவட்டம் திருஎறும்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு எறும்பீஸ்வரர் ஆலயமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 7வது தலமாகும். எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன் ஈசன். மால், அயன், இந்திரன் மட்டுமல்லாமல் ஈ, எறும்பு, சிலந்தி உள்ளிட்ட சிறிய ஜீவன்களும் ஈசனை வழிபட்டு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்றன என்பதற்கு அடையாளமாக திகழ்கின்றது இந்த திருஎறும்பியூர் திருக்கோயில். மணிக்கூடம், இரத்தினக்கூடம், திரு எறும்பிபுரம், எறும்பீசம், பிரம்மபுரம், லட்சுமிபுரம், மதுவனம், குமாரபுரம், ரதிபுரம் என்றெல்லாம் இது அழைக்கப்படுகின்றது. இந்த தலம் திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி நகரம் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கில் 8வது கிலோமீட்டரில் அமைந்திருக்கின்றது. திருவெறும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவில் ஒரு மலை கோயிலாகும். சுமார் 250 அடி உயரமுள்ள குன்றின் மீது எறும்பீசர் கோயில் இருக்கின்றது. 125 படிக்கட்டுகள் ஏறி ஆலயம் செல்ல வேண்டும். கிழக்கு நுழைவு வாசலின் இடதுபுறம் செல்வ விநாயகரும் வலதுபுறம் ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கின்றனர். ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்று போட்டி வந்தபோது வாயுவால் பெயர்க்கப்பட்ட மேருமலையின் ஒரு பகுதியே இங்கு மலையாக இருக்கின்றதாம். இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவில் வந்து வழிபட்ட தலம். எறும்புகளுக்காக தலை சாய்த்த இறைவன் இங்கு வீற்றிருக்கின்றார். முருகன், திருமகள், பிரம்மா, ரதிதேவி, அஸ்வினி, நைமிச முனிவர், கட்டாங்குழி சுவாமிகள் முதலானோர் வழிபட்ட தலம் இது. அகத்திய மாமுனிவர் முருகப்பெருமானிடம் ஞான உபதேசம் பெற்ற தலம். இந்த தலத்தில் பிரம்ம தீர்த்தம், பதும தீர்த்தம், மது தீர்த்தம், குமார தீர்த்தம் என்று 4 தீர்த்தங்கள் இருக்கின்றது. கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் தாண்டி கருவறைக்கு முன்பாக முக மண்டபமும் அதையொட்டி திருச்சுற்றும் இருக்கின்றது. திருச்சுற்றில் முருகன், விநாயகர், காசி விஸ்வநாதர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், சப்தகன்னியர், ஆடவல்லான், சூரியன் போன்ற தெய்வங்களை தரிசிக்கலாம். கருவறையின் வெளிப்புறச் சுவரில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் எழுந்தருளி இருக்கின்றனர். இந்த கோவிலின் மூலவரான சுயம்புலிங்கமான சிவபெருமான் எறும்பு புற்று வடிவில் இருப்பதால் இவருக்கு அபிஷேகங்கள் செய்யாமல் எண்ணெய் காப்பு செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இடதுபுறமாக சாய்ந்தபடி இருக்கும் புற்றுலிங்கத்தின் மத்தியில் ஒரு பிளவு இருக்கிறது. ஆனால் சற்று தூரத்தில் இருந்து பார்க்கும்போது லிங்கம் ஒன்றாக இருப்பது போல் காட்சியளிக்கிறது. இதில் வலதுபுறம் இருக்கும் புற்று பகுதி சிவன் அம்சமாகவும் இடதுபுறம் இருக்கும் புற்று பகுதி அம்பாள் அம்சமாகவும் கருதி வணங்கப்படுகிறது. எனவே இந்த புற்றுலிங்கத்திற்கு சிவசக்தி லிங்கம் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது.
தினமும் இந்த கோவிலில் பூஜைகளின் போது சுவாமிக்கு படைக்கப்படும் உண்ணத்தக்க நைவேத்திய பொருட்களை எறும்புகள் வரிசையாக வந்து எடுத்து செல்லும் என்றும், இது சிவபெருமானே எறும்புகள் வடிவில் வந்து தரிசனம் தருகிறார் என்றும், இத்தகைய நேரத்தில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பு என்றும் சொல்கின்றார்கள். கருவறைக்கு வெளிச்சுற்றில் புராண வரலாறு அழகான ஓவியமாக, வண்ண ஓவியமாக வரையப்பட்டிருக்கின்றது. தாருகாசுரன் என்னும் அசுரன் தான் பெற்ற வரத்தினால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். இந்திரனை தோற்கடித்து விண்ணுலகை கைப்பற்றினான். தோல்வியுற்ற இந்திரன் பிரம்மனிடம் சென்று முறையிடுகின்றான். அவர் தென்கைலாயமான மணிக்கூடபுரத்து பெருமானை வழிபடுவாயாக என்று சொல்கின்றார். அப்போது ஒரு புதல்வன் தோன்றுவான். அவனே அந்த அசுரனை அழிப்பான். அஞ்சாதே, சென்று வா என்று கூறி வழி அனுப்பினார். அதன்படி தாங்கள் வழிபாடு செய்வதை அசுரன் அறிந்துவிடக் கூடாது என்று இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவம் எடுத்து இறைவனை கரு நெய்தல் மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டனர். எண்ணெய் பசையால் மலர்களை கொண்டு செல்லும் எறும்புகள் எளிதில் ஏறி வழிபட சிரமமாக இருந்தது. இதனால் தன் வடிவத்தினை புற்று மண்ணாக மாற்றியும் சறுக்கி விழாமல் எறும்புகள் எளிதில் ஏறும் வண்ணம் திருமுடி சாய்த்தும் எறும்புகளுக்கு திருவருள் செய்தார் எறும்பீசர். கருவறைக்கு பின்புறத்தில் இரண்டு காசி விஸ்வநாதர் சன்னதிகளுக்கு மத்தியில் சண்முக சுப்பிரமணியர் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்றார். இவரது பீடத்திற்கு கீழே அறுகோண சக்கர வடிவம் இருக்கின்றது. சுவாமியையும் இந்த சக்கரத்தையும் வழிபடுபவர்களின் தோஷங்கள் நீங்குவதாக நம்பிக்கை. இந்த தலத்தின் தல விநாயகரின் திருநாமம் செல்வ விநாயகர். பிரகாரத்தில் சொர்ணகால பைரவர் சன்னதி இருக்கின்றது. மிகவும் உக்கிரமாக இருக்கும் இவரது சன்னதிக்கு நேரே கஜலட்சுமி தனி சன்னதியில் இருக்கின்றார். ஒரே சமயத்தில் சொர்ணகால பைரவரையும் கஜலட்சுமியையும் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. நந்திதேவரின் வலப்புறம் தெற்கு நோக்கிய தனி சன்னதியாக அம்மன் சன்னதி அழகுற அமைந்திருக்கின்றது. நறுங்குழல் நாயகி, சுகந்த குழலால், சௌந்தர நாயகி, மதுவன ஈஸ்வரி, ரத்னம்பாள் என்ற திருநாமங்களில் அம்மன் கருணை புரிந்து வருகின்றார். இக்கோவிலில் அம்பாளுக்கு தினமும் ஒவ்வொரு வகையான அலங்காரம் செய்யப்படுகின்றது. சன்னதியின் முன்புறம் முன்பு வழிபடப்பட்ட அம்பாளின் சிலை, பழைய சிலை இருக்கின்றது. சிவனின் கருவறைக்கு முன்புள்ள துவாரபாலகர்களில் ஒருவரின் முகம் கோபமாகவும் மற்றொருவரின் முகம் சாந்தமாகவும் இருக்கின்றது. இந்த கோவிலுக்கு கோபம், ஆத்திர உணர்வோடு வருபவர்களும் இறைவனை வழிபட்ட பின்பு மிகவும் சாந்தமடைகின்றார்கள் என்பதை இது உணர்த்துவதாக கூறப்படுகின்றது. இந்த திருக்கோயிலில் சுமார் 45க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றது. அவற்றின் மூலம் பரகேசரிவர்மன், ராஜகேசரிவர்மன், மூன்றாம் ராஜராஜ சோழன், சுந்தர பாண்டியன் என்று பல்வேறு மன்னர்கள் திருப்பணிகள் செய்திருப்பது தெரிய வருகின்றது.
இந்த ஆலயத்தில் உள்ள நவகிரக சன்னதியில் சூரியனுடன் அவரது மனைவியர்களான உஷா, பிரத்யுஷா இருவரும் ஒருவரையொருவர் நேருக்கு நேர் பார்த்தபடி இருக்கின்றனர். இந்த அமைப்பு வேறு எங்கும் நாம் பார்க்க இயலாது. கோஷ்டத்தில் சிவனுக்கு பின்புறத்தில் சிவனும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்த சங்கர நாராயணரும், ருத்ராட்ச பந்தலின் கீழ் நடராஜர் காலில் கொலுசு அணிந்த கோலத்தில் இருப்பதும் சிறப்பு. இந்த கோவிலில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் 21 தலைமுறை பாவங்களை போக்கும் என்றும், அதில் நீராடி ஈசனை வழிபடுவது பாவங்கள் அனைத்தையும் போக்கும் என்றும் தெரிவிக்கின்றனர். எறும்புகளுக்கு மனமிறங்கி அருள் செய்த எறும்பீச பெருமான் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் சகலருக்கும் வேண்டியதை கொடுப்பான் என்கின்றார்கள். விரும்பிய வேலை வாய்ப்பை தரும் பரிகார தலமாகவும் இது விளங்குகின்றதாம். குறிப்பாக அரசு வேலைகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு இங்கு வந்து வேண்டிக் கொள்பவர்கள் ஏராளம். வேண்டுதல் நிறைவேறி விரும்பிய வேலை பெற்றுள்ளவர்கள் இங்குள்ள ஈசனுக்கு பாலாபிஷேகம் செய்வது வழக்கம். இங்கு வந்து வழிபட்டால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும், மனக்கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும் என்கிறார்கள். தேவர்களின் பாவங்களை நீக்கிய தலம் என்பதால் இங்கு வந்து விளக்கிட்டு வணங்க ஏழேழு தலைமுறைகளில் செய்த பாவங்களும் நீங்கி நலம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயம் கிபி 1752இல் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடந்த போரின் போது வீரர்கள் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்டதாக வரலாறு தெரிவிக்கின்றது. தற்போது முக்கிய விழாக்கள் ஆண்டு மாதந்தோறும் கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக வைகாசியில் பிரம்மோற்சவம், ஐப்பசியில் பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி கிரிவலம் என்று சிவாலய விழாக்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். அங்குள்ள சிவாச்சாரிய பெருமக்கள் ஆலயம் குறித்து விரிவாக எடுத்து கூறி சிறப்பான வழிபாடு செய்து திருவருள் பெற்று தருகின்றனர். இந்த ஊருக்கு அருகிலேயே ஸ்ரீரங்கம், பல பாடல் பெற்ற தலங்கள், திருவானைக்காவல், உறையூர், உத்தமர் கோயில் உள்ளிட்ட தலங்கள் அமைந்திருக்கின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்திற்கு ஒரு முறை சென்று எறும்பீசரை வணங்கி 21 தலைமுறைகள் செய்த பாவங்களையும் தொலைத்து வாழ்வில் ஏற்றம் பெற்று வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.